வணக்கம் மாணவர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம இன்றைக்கு இந்த காணொலி மூலமாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எட்டாம் வகுப்பு தமிழ் இயல்-5 தொகைநிலை தொகாநிலை தொடர்களில் இருக்கக்கூடிய வினா விடைகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். சரியா? இப்போ வந்து பாருங்கள், பயிற்சி வினாக்கள். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. சொற்களுக்கு இடையே வேற்றுமை உருபு மறைந்து வருவது என்ன வரும்? வேற்றுமை தொகை, உம்மை தொகை, உவமை தொகை, அன்மொழி தொகை. இதில் வந்து சரியான விடை அப்படின்னு பார்த்தோன்னா வேற்றுமை தொகை. சொற்களுக்கு இடையே வேற்றுமை உருபு மறைந்து வந்தால் அது வேற்றுமை தொகை. செம்மரம் என்னும் சொல் டேஸ் தொகை. செம்மரம் அப்படின்னா இது வந்து அதனுடைய பண்பை குறிக்கிறது, செம்மையான மரம் அப்படிங்கிறது. அதனால இது வந்து பண்பு தொகை. கண்ணா வா என்பது டேஸ் தொடர். கண்ணா அப்படிங்கிறது ஒரு பேரை கூப்பிடுறாங்க, அப்போ இது விழி வேற்றுமை. பொறுத்துக்க பாருங்க, பெயரெச்ச தொடர். பெயரெச்ச தொடருக்கு சரியான விடை வந்து எழுதிய பாடல். வினையெச்ச தொடர், இதனுடைய சரியான விடை வந்து பாடி முடித்தான், ஒரு செயலை செய்து முடிச்சிருக்காங்க. வினை எச்ச தொடர். வினைமுற்று தொடர். வினைமுற்று தொடருக்கு வென்றான் சோழன், அந்த சொல் அதோட முடிஞ்சிருக்கு இந்த வினைமுற்று. எழுவாய் தொடர், கார்குழலி படித்தாள், எழுவாய் தொடர். விழித்தொடர், புலவரே வருக. இது வந்து பொறுத்துகைக்கான விடைகள். அப்புறம் சிறுவினா. தொகைநிலை தொடர்கள் எத்தனை வகைப்படும்? அவை யாவை? தொகைநிலை தொடர்கள் 6 வகைப்படும். அவை வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமை தொகை, உம்மை தொகை, அன்மொழி தொகை. தொகைநிலை தொடர்கள் 6 வகைப்படும். இதெல்லாம் வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமை தொகை, உம்மை தொகை, அன்மொழி தொகை. இரவு பகல் என்பது எவ்வகை தொடர் என விளக்குக. இரவு பகல் இத்தொடர் வந்து இரவும் பகலும் என விரிந்து பொருள் தருகின்றது. இதில் சொல்லின் இடையிலும் இறுதியிலும் உம் என்னும் இடைச்சொல் மறைந்து நின்று பொருள் தருகிறது. இவ்வாறு சொற்களுக்கு இடையிலும் இறுதியிலும் உம் என்னும் இடைச்சொல் மறைந்து நின்று பொருள் தருவதை உம்மை தொகை என்பர். இரவு பகல் இத்தொடர் வந்து இரவும் பகலும் என விரிந்து பொருள் தருகின்றது. இதில் சொல்லின் இடையிலும் இறுதியிலும் உம் என்னும் இடைச்சொல் மறைந்து நின்று பொருள் தருகிறது. இவ்வாறு சொற்களுக்கு இடையிலும் இறுதியிலும் உம் என்னும் இடைச்சொல் மறைந்து நின்று பொருள் தருவதை உம்மை தொகை என்பர். அன்மொழி தொகையை எடுத்துக்காட்டுடன் விளக்குக. வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உம்மை ஆகிய தொகைநிலை தொடர்களில் அவை அல்லாத வேறு பிற சொற்களும் மறைந்து வருவது அன்மொழி தொகை எனப்படும்.
இப்போ வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உம்மை ஆகிய தொகைநிலை தொடர்களில் அவை இல்லாத வேறு பிற சொற்களும் மறைந்து நின்று வருவது அன்மொழித்தொகை. இப்போ சான்று பார்த்தோன்னா பொற்றொடி வந்தாள் தொடர் பொன்னாலாகிய வளையலை அணிந்த பெண் வந்தாள் எனும் பொருள் தருகிறது. பொற்றொடி அப்படின்னா பொன் ஆபரணங்களை அணிந்த பெண் அப்படின்னு சொல்லலாம். இது பொன்னாலாகிய வளையலை, பொற்றொடி பொன்னாலாகிய வளையலை அணிந்த பெண் வந்தாள் எனும் பொருள் தருகிறது. இதில் ஆள் எனும் வேற்றுமை உருவும் ஆகிய என்னும் பயனும் மறைந்து வந்துள்ளது. இது வெளிப்படையா தெரியல, மறைந்திருக்கு. வந்தாள் என்னும் சொல்லால் பெண் என்பதையும் குறிப்பதால் இது மூன்றாம் வேற்றுமை புறத்து பிறந்த அன்மொழி தொகை. அதாவது வெளிப்படையா தெரியல, ஆள் அப்படிங்கிற வேற்றுமை உருபு மறைந்து வந்திருக்கனால இது வந்து அன்மொழி தொகை அப்படின்னு பொருள். சரியா? இந்த பகுதி உங்களுக்கு புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன்.